ஓம் ஓங்காரமே போற்றி. ஓம் அஷ்டகணபதியே போற்றி. ஓம் மூலவரே கணேசா போற்றி. ஓம் மஞ்சளினால் ஆன மங்களமே போற்றி. போற்றி என போற்றிடுவேன் நித்தம் நித்தம் என் மூச்சு உள்ளவரை. மூஷிக வாகனனே போற்றி போற்றி. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை உந்தி இளம்பிறை போலும் எயிற் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் பயிற்றடி போற்றுகிறேன். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசாரபசிதம் மாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். தமிழுக்கு தலைமகன் சிவனுக்கு அவன் மகன், அவன் பெயர் அழகன் அன்றோ, அந்த அழகனை நேரில் கண்டேன். வரம் பெற்ற திருமகன் முருகன் அன்றோ, திருமுருகன் அன்றோ. முருகா. ஓம் சரவணபவாய் நம.